நமது நாக்குபெட்டா டிவியில்
நாம் நீர்நிலைகளை அப்போவே எல்லாமே ஆல்மோஸ்ட் குப்பையெல்லாம் போட்டு மூடி பில்டிங் எல்லாம் கட்டி அது மறைச்சிட்டு இருக்கிறோம். அதை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெயினில் இருந்தோம். இன்னைக்கு வந்து டெல்லியில் ஏர் பொல்யூஷன்னால ஸ்கூல்லே லீவ் விடுற அளவில் ஆகிப்போச்சு. இதை வந்து நாங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்விசேஜ் பண்ணாங்க.
இவருடன் இன்று நிகழ்ச்சியில் வேஸ்ட் டு ஜீரோ வேஸ்ட் குறித்து கேத்தி டாக்டர் ராமன் சிவகுமார் சயின்டிஸ்ட் அவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி.
முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த குப்பையை எப்படி ஜீரோவாக பண்ணலாங்கிறது திங்க் பண்ணி திங்க் பண்ணி இருந்து கடைசியில் அது நம்ம மேக் இந்தியாங்கிறதுல ஒரு சீஃப் சயின்டிஸ்டாக கன்சல்டண்ட்டாக இருந்தேங்க. இஐஏன்ற ஒரு டிபார்ட்மெண்ட், என்வரன்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்ன்ற டிபார்ட்மெண்ட்டில் எங்கள் ஒர்க் என்னென்னா, இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷத்தில் நம்ம இருக்கிற ஏரியாவில் என்னென்ன பொல்யூஷன் ப்ராப்ளம் வரலாம், அதனால் மக்களுக்கு என்ன பிரச்சனை வரலாம். ஏன்னா இந்தியாவில் மக்கள் தொகையாக பெருகிட்டே வருது. இதில் ஒவ்வொரு நாளும் வேஸ்டேஜ் வர்றது ரொம்ப ஜாஸ்தி.
வரும் சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.